திருவண்ணாமலையில் மிக பழமை வாய்ந்த கோவில்களில் இரட்டை பிள்ளையார் ஆலயமும் ஒன்று. கிரிவலம் செல்லும் வழியில் இந்த ஆலயத்தை காண முடியும். இந்த ஆலயம் உள்ள சாலையை இரட்டை பிள்ளையார் கோவில் தெரு என அழைக்கிறார்கள். இந்த ஆலயத்தில் உள்ள இரட்டை பிள்ளையாருக்கு நெய் தீபம் ஏற்றி அருகம்புல் சாற்றி வழிபட்டால் சகல தோஷங்களும் பாவங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. pen tv Tamil சேனலுக்காக திருவண்ணாமலையில் இருந்து மூத்த செய்தியாளர் கந்தசுவாமி ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்த்தினி ஏழுமலை.
உங்க பேட்டியெல்லாம் போட்டு ரெண்டரை லட்சம் பேர் பார்த்துட்டாங்க.
ஐயா ஐயா ஆத்தி காட்டுங்க.
ஐயாக்கு அனுப்பி விடுங்க. ஆ, ஆரத்தி அப்படியே காட்டுங்க, அப்படியே காட்டுங்க.
ஓம் நமோ கணபதயே நமோ கணபதயே நமோ கணபதயே நமஸ்தே அஸ்துலம் கோதராய தந்தாய விக்னவிநாசினே ஸ்கந்தாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். பாலதண்டாயுதபாணே நமः. ஓம் மகாலட்சுமீ வித்மஹே விஷ்ணுபத்னி
பிரச்சோதயாத்.
ஓம் நந்திகேஸ்வராய நமோ நமः. மகாகணபதி இதம் நமः.
நான் திருவண்ணாமலையிலிருந்து இரட்டை பிள்ளையார் கோயில் அர்ச்சகர் பூஜாரி பேசுகிறேன். இந்த ஸ்தலத்தினுடைய பெருமையை அடியேன் பேசுகிறேன்.
எடுத்துங்க எடுத்துங்க
இந்த இரட்டை பிள்ளையார் கோயில் திருவண்ணாமலையிலே சிறப்பு வாய்ந்தது. கிரிவலம் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த இரட்டை பிள்ளையார் கோயில் தான் முதல் ஆரம்பிக்கணும், இங்கதான் முடிக்கணும். இந்த கோயிலுடைய வரலாறு அப்படின்னாக்கும் கலியுகத்துக்கு முன்னாடியே இருந்தது.
சார், இங்க கொடுங்க சார், இங்க கொடுங்க.
கலியுகம்ங்கிறது இன்றைக்கு வந்து ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த ஆலயம் இருந்து பிரளயம் வந்து, பிரளயம் உலகம் அழியும், பிரளயம் வந்து இந்த கோயில் மண்ணுக்குள்ள போயிடுச்சு. ஒரு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்களுடைய மூதாதையர்கள் இந்த கோயிலை நிர்மாண பணிகள் செய்வதற்காக தோண்டும் போது முதன் முதலிலே வந்தது இந்த நந்தியாம்பெருமான். கைலாயத்தின் முதல் குருவாகிய இந்த நந்தியாம்பெருமான் பூமியிலே இருந்து வந்தார். இரண்டாவதாக சுப்பிரமணிய சுவாமி. இந்த சுப்பிரமணிய சுவாமி வேல் வந்தது. மூன்றாவதாக நடுவிலே இருக்கின்ற விநாயகர் வந்தார். திருப்பணிகள் செய்து அந்த விநாயகரை நிர்மாணம் செய்கின்ற போது நிர்மாணம் செய்து விட்டார்கள், பிரதிஷ்டை செய்து விட்டார்கள். பிரதிஷ்டை செய்யும் போது இந்த காது ஒன்று பிண்டமாகிவிட்டது. பிண்டம் செய்த விக்கிரகத்தை வைக்கக்கூடாது, வச்சா திருப்பி எடுக்கக்கூடாது. அப்ப திருவண்ணாமலை இருந்த பெரியோர்கள், முதியோர்கள், ஞானிகள், மகான்கள் எல்லாம் சொன்னார்கள், வச்ச விக்கிரகத்தை எடுக்க வேண்டாம், பக்கத்துல இன்னொரு விக்கிரகத்தை வச்சிடுங்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால பக்கத்துல ஒரு விநாயகர் வச்சுட்டாங்க. ரெட்ட பிள்ளையாராக அருள்பாலித்துக் கொண்டு இருக்கிறார். மூர்த்தி சிறியது, கீர்த்தி பெரியது. ஆகையினாலே இந்த பகவானிடம் நிறைய குறைகளை சொன்னா நிவர்த்தி வைப்பார். எத்தனையோ திருமண தடைகள், குழந்தை பேரு, ஸ்தாபனகர்த்தா, தொழில் சார்ந்த யோகங்கள் எல்லாத்தையும் கொடுக்கிறார். மூர்த்தி சிறியது, கீர்த்தி பெரியது.
விநாயகமூர்த்திக்கு ஜெய். பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே.
சித்தி விநாயகமூர்த்திக்கு யானை மாமுகனே விநாயகனே சரணம். அரும்பெரும் முழுமுதற் கடவுளே சரணம். பன்னிரு கரம் கொண்ட வெற்றி வடிவேலா, பன்னிரு கரம் கொண்ட வெற்றி வடிவேலா சரணம். கலைமகளே கலை தந்த அருள் மகளே அன்னை சரஸ்வதி நின் பாதம் போற்றி. சித்தி விநாயகமூர்த்திக்கு பொம்ம பொம்ம தைய தைய நகு தின்னா குணகதின் பஜங்கரே முகனை குணகதினு திதாம் திதாம் கை தை கணபதி நாம் தனே. முகனை குணகதினு திதாம் திதாம் கை தை கணபதி நாம் தனே. பொம்ம பொம்ம தைய தைய நகு தின்னா குணகதின் பஜங்கரே முகனை குணகதினு திதாம் திதாம் கை தை கணபதி நாம் தனே. முகனை குணகதினு திதாம் திதாம் கை தை கணபதி நாம்.
ಅವರು ವಾಂಗುಗೈ ಕರಮುವಾದಿಗೆ ಅಗೇನಾಥತು ಗಣರಾಜ. ಅವರು ವಾಂಗುಗೈ ಕರಮುವಾದಿಗೆ ಅಗೇನಾಥತು ಗಣರಾಜ. ಕಾಲಮಂದಿರ ಭಗೋಗುಣ ಸುರಮಂಡಲಿಕೆ ಸುರರಾಜ. ಕಾಲಮಂದಿರ ಭಗೋಗುಣ ಸುರಮಂಡಲಿಕೆ ಸುರರಾಜ. ವೇಣು ವಾಸತಿ ಅಮೃತ ಕುಂಡಲಿ ತರಿದಿಡ ತರಿದಿಡ ತವಾಯ. ವೇಣು ವಾಸತಿ ಅಮೃತ ಕುಂಡಲಿ ತರಿದಿಡ ತರಿದಿಡ ತವಾಯ. ನಾರದ ತುಂಬುರು ವೈಣವಜಾರೆ ನಾರದ ಗಣನೇ ಉಪಗಜ. ನಾರದ ತುಂಬುರು ವೈಣವಜಾರೆ ನಾರದ ಗಣನೇ ಉಪಗಜ.
ಅವರು ವಾಗು ಕೈ ಕರಂ ವಾದಿಗೆ ತಿಮ್ಮಿ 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 ಮಿರುದಂಗ ನಮಸ್ಕಾರನಿಗೆ ದಾರಿಗಿನದಿ.